காலை எழுந்தவுடன் நாம் எதை பார்க்க வேண்டும்?
ஒவ்வொரு நாளும் எழுந்தவுடனே சில வஸ்துக்கள்லாம் பார்க்கணும். இப்படி பார்த்தா அன்றைய தினம் முழுவதும் நமக்கு அனுகூலமாக இருக்கும், பண்ணக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதனாலதான் யாரையாவது வெய்யரிச்ச கூட திட்டுறச்ச கூட இன்னைக்கு உன் மூஞ்சில முழிச்சேன் பாரு, யார் மூஞ்சில முழிச்சேனோ தெரியல அப்படின்லாம் சொல்லுவா இல்லையா? அப்ப கார்த்தால எழுந்தவுடன் எதுல நாம் முழிக்கிறோமோ அதுக்கு ஒரு பலன் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியறது. இதெல்லாம் ஏதோ மூட நம்பிக்கை இல்லை, சாஸ்திரம் சொல்றது. இதை யாரை பார்க்கணும்னு சொல்றது அப்படின்னா, ஸ்ரோத்ரியம் சுபகாம் காஞ்ச யக்னிம் அக்னிச்சிதம் ததா பிராதருத்தாய யப் பஷ்யேத் ஆபத்யஹ தத் பிரமுச்சியதே அப்படின்னு ஸ்ரோத்ரியர் நல்ல வேதாத்தியனம் பண்ணி உயர்ந்த குலத்துல பிறந்து மகானாக பிரகாசிக்கக்கூடியதான ஒரு உயர்ந்த மனிதர், அவரை கார்த்தால எழுந்த உடனே பார்க்கணும். சௌபாகியத்தோட இருக்கக்கூடியவர்கள் பசுமாடு, பசுமாடனுடைய பிருஷ்டபாகத்தை பார்க்கணும். அக்னி எரியக்கூடியதான அக்னி பகவானை பார்க்கணும். அக்னி சித்தம் யாகங்கள்லாம் பண்ணவா இருக்காளே, சோமயாகங்கள், அதுல அக்னி சயனம்னு ஒரு விசேஷமான யாகம், மகாஅக்னி சயனம்னு சொல்லுவா. அந்த யாகத்தை பண்ணவர்களை பார்க்கலாம். இந்த மாதிரி இவர்கள் எல்லாரையும் இவர்கள்ல ஏதோ ஒண்ணுத்த பார்த்தாலும் போறோம். இப்படி பார்த்தா என்ன ஆறுதுன்னார், ஆபத்யா பிரமுச்சியதே, ஆபத்திலிருந்து அன்றைய தினம் அவன் விடுபட்டுறான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. இப்ப இவா எல்லாரையும் நாம எங்க போய் பாக்குறதே? முன்னாடி முன்காலங்கள்ல அந்த சூழ்நிலையிலேயே இருந்தா எல்லாரும் நல்ல ஒரு முன்னோ முன்னோர்களோட பெரியவர்களோட ஒரு கூட்டு குடும்பமாக நிறைய பேர் இருக்கக்கூடியதான ஒரு நல்ல சூழ்நிலையில இருந்துட்டு இருந்தா, பசுமாடு வீட்டிலேயே இருந்தது, எப்ப பார்த்தாலும் அக்னி எரிஞ்சுட்டு இருக்கும், ஏதோ ஹோமங்கள் நடக்கும் பக்கத்துல, இந்த மாதிரியே இருந்துட்டு இருந்தது, எல்லாத்தையும் பார்க்க முடிஞ்சது. இப்ப எப்படி நாம் பார்க்கறது அப்படின்னா, அந்த படங்களையாவது வாங்கி மாட்டின்றோம். அவரவர்களுடைய பெட்ரூம்ல ஒரு பெரிய மகானுடைய படம், சன்னியாசியினுடைய படம், ஒரு பெரிய உத்தமரான புருஷர் மகாபெரிவா, அந்த மாதிரி காஞ்சி மகா சுவாமிகள் போன்றதான மகா புருஷர்களுடைய படம், ரமணர், இந்த மாதிரி யோகீஸ்வரெல்லாம் இருந்திருக்காளே அவளுடைய படங்கள், பசுமாடனுடைய படம், இந்த மாதிரி தெய்வ படங்கள், இதெல்லாம் வாங்கி மாட்டின்ட்டோம்னா கார்த்தால நாம் எழுந்தவுடன் அவர் அந்த படத்தினுடைய முகத்துல முழிச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அன்றைய தினம் க்ஷேமங்கள் ஏற்படுறதுன்னு சாஸ்திரம். ராமராம்.